ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டுக்கு நல்லா மழை பெஞ்சி காலையில் வெறிச்சிச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பகலில் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா வேலைக்கு போகிறப்ப பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்னு எல்லாருக்குமே வந்து இதாக இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நல்ல மழை. காலையில் பார்த்திங்கன்னா சூப்பராக மழை வெறிச்சிருந்துச்சு. செடியெல்லாம் பச்சை பசேல்னு ஃப்ரெஷ்ஷாக க்ளீனாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்போவுமே என்னோடய காலை வேளையில் பசங்களுக்கு வந்து உண்டியலுக்கு காசு கொடுக்குறதோட அன்னைக்கு டே அவங்களுக்கு ஆரம்பிக்கும். எந்திரிச்சிட்டு யார் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு காசு அப்படின்னு சொன்னால் உடனே என்ன பண்ணுவாங்க, நான் நீன்னு வேகமாக போட்டி போட்டு அவங்க ப்ரெஸ் பண்ணிவிட்டு அம்மா அம்மா நான் தான் ஃபஸ்ட்டு நான் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இந்த உண்டியல் பார்த்திங்கன்னா அவங்களோட மிஸ்ஸு கொடுத்தது. அவங்களுக்கு வந்து சில்ட்ரன்ஸ் டே அப்போ எல்லா பசங்களுக்குமே வந்து அவங்களோட டீச்சர் வாங்கி கொடுத்தது தான். குழந்தைகள் தினம் அன்னைக்குன்னு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்களுக்கு அந்த சேமிக்கிற பழக்கமும் சரி, ஒவ்வொரு நாளும் அதுக்குள்ளே காசு போட்டுட்டு அதை தூக்கி தூக்கி குலுக்கி குலுக்கி எப்போ நிறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக அவங்க பார்ப்பாங்க. நிறைஞ்ச பிறகு மிஸ்ட்டை கொண்டு போய் காட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசையாகவும் இருக்காங்க. நான் சொல்லியிருக்கேன், இந்த வருஷம் சில்ட்ரன்ஸ் டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீல்ல, அடுத்த வருஷம் சில்ட்ரன்ஸ் டேக்கு கால்குலேட் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு ரூபானா ஒரு ஒன்றாந்தேதினா ஒரு ரூபா, ரெண்டாந்தேதினா ரெண்டு ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டே இருந்தேன். எனக்கு சில்லறை வந்து டெய்லி அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு முன்ன பின்ன இருக்கிறனால இப்போ வா ஒரு நாளைக்கு இருபது ரூபா கணக்கு பண்ணி அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நூறுரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். அவங்க அந்த டேட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சுருப்பாங்க. ஒன்றாந்தேதி நூறுரூபா கொடுப்பேன், திருப்பி ஆறாந்தேதி நூறுரூபா கொடுப்பேன். அந்த டே வந்த உடனே கரெக்டாக அம்மா அம்மா இன்றைக்கி தேதி சிக்ஸ் ஆச்சு, பைசா கொடு அப்படின்னு சொல்லி வந்து காலையிலே கேட்டுருவாங்க. நைட்டு சொல்லிட்டு தான் படுப்பாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நமக்கு வந்து இது ச அன்னைக்கு நைட்டு, அதாவது சனிக்கிழமையும் புதன்கிழமையும் சாமிக்காக மாலையெல்லாம் மாற்றி அழகாக அலங்காரம் பண்ணுவோம். அந்த பூவெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு சனிக்கிழமையும் புதன்கிழமையும். அதே மாதிரி ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தீங்க, சனியும் புதனும் தான் நான் வீடு துடைப்பேன், மாலை போட்டிருக்கதாகவும் சொன்னாங்க. எங்கள் பக்கமும் அப்படி தான், செவ்வாய் சாரி சனியும் புதனும் தான் வந்து வீடெல்லாம் துடைப்பாங்க. அதே மாதிரி மாலையெல்லாம் போடுவாங்க. புதன்கிழமை மேக்ஸிமம் துளசி மாலை போட்டு சாமி கும்பிடுவாங்க. ஃபோட்டோஸு அந்த விளக்கு எல்லாத்தையுமே எடுத்து கீழே வச்சுட்டு அந்த செல்ஃபெல்லாம் நல்லா தொடச்சிட்டு தண்ணி வச்சும் நல்லா தொடச்சிட்டு பன்னீர், சந்தனம், மஞ்சள் இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த செல்ஃப் எல்லாம் போட்டு கீழே தரை எல்லா இடமும் போட்டு அந்த பார்க்குறதுக்கே மங்களகரமாக காஞ்ச உடனே பார்த்திங்கன்னா அப்படி பளிச்சுன்னு அந்த மஞ்சள் வாசனைக்கும் அந்த பன்னீர் வாசனைக்கும் அந்த இடமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் தொடச்சிட்டு அவங்களுக்கு சந்தனம் குங்குமம்லாம் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக வச்சு மாலையெல்லாம் மாற்றி அந்த அலங்காரம் பண்ணும்போது அந்த ஒரு ஒரு ஆத்ம திருப்தியும் சரி, ரொம்ப ரொம்ப ஃபீல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நிறைய சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருக்குது, பயபக்தியாக இருக்குது, கண்ணே கலங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக அதே மாதிரி அத்தனை பேருக்குமே நிறைய நிறைய வேண்டுதல்லாம் இருக்கும். அது அத்தனையுமே சீக்கிரமாக நடக்கணும், பலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுமே நான் இந்த இடத்துல கடவுள்கிட்ட எப்பயுமே வேண்டிக்குவேன். இது எல்லாமே சனிக்கிழமை நைட்டு அலங்காரம்லாம் பண்ணி பூஜையெல்லாம் முடித்தது தான் நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்துட்ருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா அன்னைக்கு தான் வந்து எனக்கு வந்து லீவாக இருக்கும், எந்த வேலையும் இருக்காது. அதனால ஸ்கூலும் லீவு அப்படிங்கிறதுனாலையும் அன்னைக்கு தான் வந்து நம்ம பக்கத்தில் உள்ளவங்க ரிலேட்டிவ் எல்லாரையுமே விரதம் விடுறதுக்காக வீட்டுக்கு நான் கூப்பிட்ருக்கேன். எப்பயுமே அப்படி தான், நம்ம வேலைக்கு போயிட்டே இருக்கிறனால அந்த டைம் ஃபுல்லாகவே வந்து சண்டே மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே ஒரு அஞ்சு பேர், ஆறு பேர், ஏழு பேர்னு சேர்த்து சேர்த்து கூப்பிட்டு விரதம் விடுறதுக்காக சாமி கும்பிடுவோம். பார்த்திங்கன்னா வேலை கரெக்டாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு திருப்பி சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு சமையலுமே எக்ஸ்ட்ரா செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எப்போவுமே நம்ம மூணு நாலு பேருக்காக சமைப்போம். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வர்றவங்களுக்கும் சேர்த்து சமைக்கிறதுனால நம்ம ஒருத்தரே எல்லா வேலையும் பார்க்கறதுனால வேலை ஃபுல்லாக பிஸியாகவே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு டைமாக வந்து நான் வீடியோ எடுக்கணும், நம்ம சமைச்சது எல்லாத்தையுமே எடுக்கணும், வந்தவங்களை எல்லாம் வீடியோவில் அப்லோட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் சமைக்கும்போது கேமராவை வச்சு வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு முடியலை. ஏன்னா நான் சமையல் ஸ்டார்ட் பண்ணதே ஒம்போதரை பத்து மணி ஆயிடுச்சு. அவங்கள எல்லாத்தையுமே ஒரு மணிக்கு வர வச்சுருந்தேன். திருப்பி அந்த ஒரு மணினா அந்த டயத்தில் பூஜை பண்ணிவிட்டு காகத்துக்கு சாப்பாடெல்லாம் வைக்கணும். திருப்பி வர்றவங்க எல்லாத்துக்கும் வந்து நம்ம சாப்பாடெல்லாம் கொடுக்கணும். இந்த வாரம் நான் ஒரு பத்து பேர்கிட்ட வர வச்சுருந்தேன். அதனால் எனக்கு வீடியோ எடுக்கிறேங்கிற ஒரு மைண்டு வரல. ஸோ நான் வீடியோ எடுக்கல. ஆனால் சமைச்சு முடிச்சுட்டு என்னென்னலாம் சமைச்சேங்கிறத மட்டும் நான் லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருப்பேன், பாருங்கள். அதே மாதிரி வந்தவங்களை வந்துட்டு அவங்கள போயிட்டு வீடியோ எடுத்து போடுறதுமே எனக்கு அது ஒரு மாதிரி பிடிக்கல, சரி எதுக்கு அப்படின்ட்டுன்னு. அதனால் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப பிஸியாகவும் மன திருப்தியாகவும் சூப்பராகவும் போச்சு. நம்ம வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காய் பாருங்கள், எவ்வளோ பக்கத்தில் பெருசாக கிடக்குன்னு பார்த்தீங்களா? அதை பறித்து சாம்பார் வைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி மற்ற நேரம் நம்ம சமைக்கிறதுக்கும் விரத டைம் சமைக்கிறதுக்கும் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியும், அந்த டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இதுதான் நான் சமைச்சது. சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட கூட்டு, கத்திரிக்காய் புளிக்கூட்டு, அடுத்து பாயாசம், முட்டைக்கோஸ் பொரியல் வச்சுருந்தேன். முட்டைக்கோஸ் பொரியலுக்கு தூள் போட மறந்துட்டேன். இது எல்லாமே சாமிக்கு இங்கே வச்சு சாமி கும்பிட்றதுக்காக எடுத்து வச்சுருந்துட்டு, அடுத்து வந்து வாழை இலையில சாப்பிட்றது அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும். அது விரத டயத்தில் சாப்பிட்றதும் அந்த வாழை இலை ஃப்ளேவருக்கும் அந்த சாப்பாட்டுக்கும் செம்மையாக இருக்கும். நான் மதியம் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு திரும்ப மறுபடியும் ஒரு நாலு மணி கேப்பில் மறுபடியும் உட்காந்து சாப்பிடுவேன். நைட்டு டிஃபன் செஞ்சாலும் நான் திரும்ப அந்த சாப்பாடு அந்த சாதம் அதை தான் நான் சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி விரதம் விட வர்றவங்க மன திருப்தியோடு திருப்தியாக சாமி கும்பிடணும், அவங்களும் நல்லா இருக்கணும், திருப்தியாக சாப்பிடணும் அந்த அப்படின்னு நினப்பேன். ஏன்னா ஐயப்பனோட சாப்பாடு யாருக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். சும்மா அவங்க வீட்டில் போனோம் சாப்பிட்டோம் அப்படின்னு இல்லைல்ல. அதனாலயே அந்த யாருக்கு அந்த ஒரு ஒரு கொடுப்பனை இருக்கோ அவங்கனால மட்டும்தான் வர முடியும் அப்படிங்கிறதையும் நான் நினப்பேன். ஏன்னா நிறைய பேர்கிட்ட சொல்லுவோம், ஒரு சில பேர் வர்றேன்னு சொல்லுவாங்க, கடைசி வர வரவும் மாட்டாங்க, அப்படியும் இருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதான் தியாஸ் வீடியோ எடுத்திருக்கான் பாருங்கள். வச்ச உடனே எடுத்துரும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஒரு சில இடங்கள்லலாம் காகத்துக்காக வெயிட் பண்ணுவாங்க. எனக்கு அப்படி இல்லை, எப்போவுமே எந்த வருஷமுமே வச்ச உடனே எடுத்துரும். ஆனால் ஒரே ஒரு டைம் மட்டும் அது ஏன்னு தெரியலை, ரொம்ப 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 லேட்டாக எடுத்துச்சு. ஆனால் அன்னைக்கு நான் சமைக்கலை, அதனால் கூட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்கு வந்தால் கெஸ்ட்டு அவங்களே சமைச்சாங்க. பார்த்தா அன்னைக்கு எடுக்கவே இல்லை காகம். அப்புறம் நான் திருப்பி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வச்ச பிறகு வந்து எடுத்துச்சு. அது எனக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. அதிலேருந்து நானே எத்தனை பேர் வந்தாலும் சரின்னு நம்மளே சாமியை கும்பிட்டுட்டு நானே சமைச்சிருவேன். அந்த சாப்பாடு உண்மையாகவே சொல்கிறேன், அத்தனை பேருக்கு நான் சமைச்ச அனுபவமே இருக்காது. உப்பு பார்க்க மாட்டோம், எந்த டேஸ்ட்டுமே பார்க்க மாட்டோம், எல்லாமே பெர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். அது அந்த விரதத்துக்குன்னு சமைக்கிறவங்க சாப்பிட்டவங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும். என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் பூஜை சாமி இப்படியே வீடியோ இவங்க சேனலில் போடுறாங்க அப்படின்னு நினைக்க வேணாம். அடுத்த வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸும் இன்னும் இன்ட்ரெஸ்ட் தர்ற மாதிரியான நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறதுக்காக நான் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் புதுசாக இப்போதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஆமாம், மளிகை பொருட்கள் வாங்கின வீடியோஸ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு கிட்டத்தட்ட பத்தொம்போது சப்ஸ்கிரைபர் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. நிறைய அதே மாதிரி எனக்கு மோட்டிவேட் தர்ற மாதிரியும் நிறைய நல்ல நல்ல கமெண்ட்ஸுமே அதில் வந்துருந்துச்சு. அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபர் எனக்கு எப்போவுமே இந்த சப்போர்ட் தர்றீங்க. அதே மாதிரி புதுசாக வந்த சப்ஸ்கிரைபரும் நிறைய நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஃப்ரீயாக இருக்கிற டைம் நீங்கள் அந்த வீடியோஸ் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் தர்றதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்றைக்கி வீடியோஸ் முடியுது. இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்த அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. இன்னும் அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.